சென்னையில் உள்ள ஜவுளிக்கடையில் ஏற்பட்ட தீ கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பரவி வருகிறது. இந்த நிலையில் அங்குள்ள தற்போதைய நிலவரம் என்ன என்பதை நமது செய்தியாளர் குதுப்தீனிடம் கேட்கலாம். குதுப், இப்போ இந்த தீ விபத்து ஏற்பட்ட இடத்துல இருக்கிற தற்போதைய நிலவரம் என்ன குதுப்தீன்?
பிரியா பிரின்ஸ், தற்போது சென்னை சில்க்ஸுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய மேம்பாலத்தின் தடுப்புச் சுவரிலிருந்து பேசுகின்றேன். இங்கு முழுவதுமாக புகை மூட்டமாக இருக்கிறது. இங்கு பணியில் இருக்கக்கூடிய, அதாவது தீயை அணைக்கக்கூடிய தீயணைப்பு வீரர்கள், ஒளிப்பதிவாளர்கள், செய்தியாளர்கள் கூட கண் எரிச்சலால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். அந்த அளவுக்கு புகை மூட்டம் அதிகமாக இருக்கின்றது. காலை 4:30 மணிக்கு தொடங்கிய தீ இதுவரை கட்டுக்கடங்காமல் எரிந்து கொண்டேதான் இருக்கிறது. 15க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களில் 100க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தொடர்ச்சியாக தீயை அணைக்கும் பணிகளில் ஈடுபட்டனர். கட்டிடத்தின் முன்பகுதியில் இருக்கக்கூடிய கண்ணாடி அமைப்புகளை உடைத்து கொண்டு உள்ளே சென்று தீயை அணைப்பதற்கு முயற்சி செய்த வேளையில் கண்ணாடிக்கு பின்புறமாக காங்கிரீட் சுவர் இருந்ததால் முற்றிலுமாக உள்ளே செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு முன்பக்கம் கட்டிடத்தை இடிக்கும் பணியை அவர்கள் கைவிட்டுவிட்டு பின்பக்கம் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கட்டிடத்தின் பின்பகுதியில் தான் ஏராளமாக புகை கிளம்பிக் கொண்டே இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். அங்கிருந்து தான் புகை மூட்டம் வந்து கொண்டே இருக்கின்றது. இதுவரை தோராயமாக 35 லாரி தண்ணீர் தீயை அணைக்கும் பணியில் செலவிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் முழுவதுமாக இதுவரை தீ அணைக்கப்படவில்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எந்த தளத்தில் தீ பிடித்தது, எந்த பகுதியில் தீ எரிந்து கொண்டிருக்கின்றது என்ற தெளிவில்லாமல் தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி வருகின்றனர். கீழ்த்தளத்திற்கு உள்ளே சென்றிருக்கின்றனர். ஆனால் மாடிப்படி வழியாக மேல்தளங்களுக்கு செல்ல முடியாத அளவுக்கு கடும் புகை அங்கே இருப்பதால் மூச்சு திணறக்கூடிய சூழல் ஏற்பட்டிருப்பதால் தீயணைப்பு வீரர்களால் உள்ளே செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். தற்போது ஒரு அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. படை திரட்டும் பணி என அந்த அறிவிப்பு தீயணைப்பு வீரர்களால் அழைக்கப்படுகிறது. இரவு பணிக்கு வர வேண்டியவர்கள் 5:30 மணிக்கு மாலை 4:30 மணிக்கு வர வேண்டும். தற்போது பணியில் இருக்கக்கூடியவர்கள் 5:30 மணிக்கு பணியை விட்டு செல்ல வேண்டும். ஆனால் சென்னை மற்றும் தமிழகம் முழுவதும் விடுப்பில் சென்றிருக்கக்கூடிய தீயணைப்பு வீரர்களும் இரவு பணிக்கு வர வேண்டிய தீயணைப்பு வீரர்களும் உடனடியாக தீநகர் பகுதிக்கு வர வேண்டும் என்றும், தற்போது பணியில் இருக்கக்கூடிய வீரர்களும் பணியை தொடர வேண்டும், அவர்களுக்கு எப்போது அறிவிப்பு வருகிறதோ அப்போது வரை தொடர்ந்து பணியில் இங்கு நீடிக்க வேண்டும் என்றும் தீயணைப்பு தலைவர்களால், தீயணைப்பு துறை அதிகாரிகளால் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரின்ஸ்,
குதுப்தீன், அதாவது இது ஒரு பிரைமான ஏரியா அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு டி நகர்ல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது எல்லார் மத்தியிலையுமே வந்து ஒரு பெரும் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ அந்த வேஸ், அதாவது உங்களுக்கு லோயலாலேருந்து டி நகர் போறது, அதுக்கப்புறமா சைதாப்பேட்டை, இந்த மாதிரி பல முக்கிய பாதைகள் வழியாக தான் வந்து டி நகருக்கே போகணும். அந்த டி நகரை தாண்டி போறதுக்கும் நிறைய இருக்கு. இப்போ எந்தெந்த ரோட்ஸ்லாம் வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லாம கட்டிடம் இடிந்து விழும் அபாயத்துல இருக்கிறதாவும் ஒரு நம்ம செய்தியில கூட நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதனை குறித்த தகவலை பதிவு செய்யுங்க குதுப்.
ஏறக்குறைய 10 மணி நேரங்களுக்கு மேலாக இந்த கட்டிடத்திற்குள்ளாக 7 மாடி அமைப்பு கொண்ட கட்டிடத்திற்குள்ளாக தீ கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருப்பதால் கட்டிடத்தினுடைய சுவர்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்றுதான் தீயணைப்பு படை வீரர்கள் அஞ்சுகின்றனர்.
அதாவது மற்ற கடைகளாக இருக்கும் பட்சத்தில் தீயணைப்பு வீரர்கள் எளிதாக உள்ளே சென்று விட முடியும். இது துணிக்கடை என்பதால் தொடர்ச்சியாக தீ எரிந்து கொண்டே இருக்கிறது. தீயை அணைக்க முடியவில்லை, கட்டுப்படுத்த முடியவில்லை. துணிகளின் மூலமாக தீ பரவிக்கொண்டே இருப்பதனால் கட்டிடத்தினுடைய உள்ளே இருக்கக்கூடிய மரஜாமான்கள் முழுவதுமாக எரிந்து விட்டது. கட்டிடத்தினுடைய கான்கிரீட் சுவர்களினுடைய அமைப்பும் சற்று தொய்வடைந்திருப்பதாக தீயணைப்பு வீரர்கள் அச்சம் தெரிவித்து வருகின்றனர். அதே போல நீங்கள் கேட்டது போல முக்கியமான ஒரு நகரினுடைய மையப்பகுதி என்று தான் இதனை சொல்ல வேண்டும். ஏறக்குறைய சர்வதேச நாடுகளில் பிரபலமாக விளங்கக்கூடிய நியூயார்க், லண்டன், பாரிஸ் போன்ற நகரங்களுக்கு இணையாக இந்தியாவில் தமிழகத்தில் தீநகர் பகுதி வர்த்தக தலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. தினம்தோறும் லட்சக்கணக்கான நபர்கள் இங்கு வந்து செல்கின்றனர். குறிப்பாக இந்த பகுதி உஸ்மான் சாலையை கடக்க முடிவதற்கு கஷ்டம் என்பதனால் தான் இந்த மேம்பாலமே கட்டப்பட்டது. தற்போது இந்த மேம்பாலத்தினுடைய போக்குவரத்து ஏறக்குறைய 10 மணி நேரங்களுக்கு மேலாக மூடி வைக்கப்பட்டிருக்கின்றது. அண்ணா சாலையிலிருந்து தீநகருக்கு உள்ளே வரக்கூடிய பாதை அடைக்கப்பட்டு நந்தனம் வழியாக உள்ளே வரக்கூடிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல கோடம்பாக்கத்திலிருந்து தீநகருக்கு உள்ளே வரக்கூடிய பாதை அடைக்கப்பட்டு அதாவது GN Chetty road வழியாக மவுண்ட் ரோடு செல்வதற்கான வழிவகை செய்யப்பட்டிருக்கின்றது. இதனால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. முற்றிலுமாக இந்த அதாவது தீநகர் மேம்பாலம், உஸ்மான் ரோடு மேம்பாலத்தின் தொடக்கத்திலிருந்து முடியும் வரை பகுதியில் இருக்கக்கூடிய இரு பக்கங்களிலும் இருக்கக்கூடிய வணிகத்தலங்கள் அடைக்கப்பட்டு முழுவதும் போலீசாருடைய கட்டுப்பாட்டில் இந்த பகுதி வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக 10 மணி நேரங்களுக்கு மேலாக இந்த கட்டடத்தில் தீ எரிந்து கொண்டிருந்தாலும் உள்ளே புகைந்து கொண்டிருந்தாலும் இதுவரை தீ வெளியே பரவில்லை. சுற்றிலுமாக கான்கிரீட் சுவர் எழுப்பப்பட்டிருப்பதால் உள்ளே செல்வதற்கு தீயணைப்பு படை வீரர்களால் செல்ல முடியவில்லை என்ற துயரம் ஒரு பக்கம் இருந்தாலும் முழுவதுமாக கான்கிரீட் சுவராக இருப்பதனால் தீ வெளியே பரவவில்லை என்ற ஒரு திருப்தியும் தீயணைப்பு படை வீரர்களால் கருத்து தெரிவிக்கப்படுகிறது. பிரியா பிரின்ஸ்.
சில்க்ஸ்ல ஏற்பட்டிருக்கும் தீ விபத்து இருந்தனால் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகள் அங்க இருந்து நேரடியாக பல்வேறு தகவல்களை பதிவு செஞ்சீங்க. நன்றி குதுப்தன்.